வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதிலும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகனோட அருளால எல்லோரும் பரிபூர்ண சந்தோஷத்தோட இருப்போம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கும் இருக்குங்க. சரி, நாம இன்றைய வீடியோ பதிவில் என்ன அற்புதங்கள் பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்றைய வீடியோ பதிவுடைய தொடர்ச்சியை தான் பார்க்க போறோம். அதாவது புதுவண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள வெற்றிவேலவன் திருக்கோவில வஜ்ரவேல் வழங்கக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு. அந்த பதிவை பார்த்த எல்லோருமே கண்ணீர் மல்க அழுது முருகா சரணம் அப்படின்னு வந்து சொல்லாத ஆளே இல்லை. தயவு செய்து அந்த பதிவை பார்க்காதவங்க நிச்சயமா போய் பாருங்க. அன்று நடந்த நிகழ்வுகள் ஒரு அற்புதம் அப்படின்னா, அந்த நிகழ்வை நடக்க வைக்கிறதுக்கு முருகன் நிகழ்த்திய அற்புதம் இருக்கு பாருங்க. நேற்றைய பதிவெல்லாம் உங்களுக்கு மன நிகழ்ச்சியை கொடுத்தது அப்படின்னா, இன்றைய பதிவானது உங்களை அதிர்ச்சியில ஆழ்த்த போகுது. அந்த அளவுக்கு முருகன் இப்படியெல்லாம் கூட செய்வாரா, அந்த அளவுக்கு வந்து முருகப்பெருமான் அற்புத திருவிளையாடலே விளையாடி இருக்காருங்க. சரி, நாம அந்த அற்புதங்கள்லாம் என்னன்னு பார்க்க போறோம். அதனால வீடியோ பதிவை முழுமையா பாருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துலயாவது மனசை வந்து நெகிழ வச்சிருச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கும் முருகனோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சரி, இப்போ நாம வந்து ஆரம்பத்துல இருந்தே நம்ம பார்த்துருவோம். ஏன்னா இப்போ ஒரு கோவில் திருப்பணி வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இன்னும் வந்து கோவிலில் வந்து சிலையும் வந்து வைக்கல. ஆனா இவ்வளவு சீக்கிரத்துல வேல் அங்கே வைக்கிறதுக்கான காரணம் என்ன? அது எல்லாருடைய மனசுலையுமே எழும்புன ஒரு கேள்விதான். அதுக்கும் நம்ம பதில் வந்து பார்த்துருவோம். அதற்கு முன்னாடி இப்பேற்பட்ட வேல் வைக்கணும்னு யார் எடுத்த முடிவு, யாருடைய ஆசை இது அப்படின்னா, நம்மெல்லாம் ஆசைப்பட முடியுமா? அது முருகன் ஆசைப்பட்டது. ஆமா, அதாவது ஒரு நாள் இந்த வேல்மாறல் படிச்சுட்டு இருக்கும்போது நம்ம ராதிகா சகோதரிக்கு வந்து ஒரு எண்ணம் என்னன்னா, நம்ம வெற்றிவேலவன் திருக்கோவிலை பத்தி நான் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் அவங்க பார்த்துருக்காங்க. அந்த கோவிலுக்கு அவங்க போயிட்டும் வந்திருக்காங்க. அப்போ ஒரு நாள் தியானத்துல இருக்கும்போது நம்ம வெற்றிவேலவன் கையில வந்து வஜ்ரவேல் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இவங்களுக்கு வருது. சரி, அப்புறம் உடனே என்ன பண்றாங்க, மாரியப்பன் அண்ணாக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்குறாங்க. இந்த மாதிரி நான் முருகப்பெருமானுக்கு ஒரு வஜ்ரவேல் வாங்கி தரலான்னு நினைக்கிறேன், என்ன மாதிரி வாங்கி தரலாம், எவ்வளோ உயரத்துல வேணும்னா நீங்க சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு அண்ணா வந்து என்னன்னா, அம்மா வஜ்ரவேல் வாங்கி தரணும்னு நினைக்கிறீங்க, ரொம்ப பெரிய விஷயம். ஆனா முருகப்பெருமான் இந்த மாதிரி தான் எனக்கு வஜ்ரவேல் வாங்கி வச்சா வைக்கணும் அப்படின்னு வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காரு, இந்த மாதிரி தான் செய்யணுன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள இருக்குமா அப்படின்னு வந்து அண்ணா வந்து சொல்றாரு. சரி, நான் என்ன எதை நீங்க சொல்லுங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சகோதரி ஆசையோட கேட்குறாங்க. அப்போ அவர் வந்து காமிக்கிறார் பாருங்க, சும்மா அப்படியே பல பல பலன்னு மின்னுது, வைரக்கல் பதித்த மாதிரி ஒரு வேலோடைய இமேஜ் வந்து காமிக்கிறார். இந்த மாதிரி தான் எனக்கு செய்து வைக்கணும் அப்படின்னு முருகனுடைய உத்தரவு வந்திருக்குமா, அப்பத்துல இருந்து நான் வந்து கற்பனையில வரைஞ்சதை இங்க ஒரு போட்டோ பதிவா கொடுக்குறேன், இந்த மாதிரி தான் செய்து வைக்கணுமா அப்படின்னு வந்து அண்ணா வந்து சொல்றாரு. சரி, நான் அதற்கான முயற்சிகள் நான் எடுக்கிறேன் அப்படின்னு வந்து என்ன சகோதரி என்ன பண்ணாங்க, உடனே என்னதான் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தாங்க. அப்போ நான் இந்த வேலை பார்த்தது எனக்கே ரொம்ப பிரமிப்பா இருந்தது. இது வரைக்கும் இந்த மாதிரி வஜ்ரவேல் வந்து நான் ஒரு சின்ன சாதாரண ஒரு ஃபோட்டோ இமேஜில் கூட பார்த்ததில்ல, ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கே சிஸ்டர் அப்படின்னு வந்து நான் கேட்டேன். ஆமா, இந்த மாதிரி தான் வாங்கி வைக்கணும்னு சொல்றாரு, அதனால எங்க கிடைக்கும் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா வகையிலுமே விசாரிச்சு பார்த்தப்போ இந்த மாதிரி அமைப்பில் வந்து கிடைக்கல. சாதாரண வஜ்ரவேல் வந்து பித்தளையில கிடைக்குது. சரின்னு பல இடங்கள்ல அவங்க வந்து முயற்சி செய்கிறாங்க. இந்த மாதிரி வஜ்ரவேல் யார் செஞ்சு தருவாங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. இதை செய்ய சொன்னவருக்கு எங்கே செய்வாங்க எங்கே போ அப்படின்றது வந்து சொல்லாமலாம் இருப்பார். அதுக்கேற்ற மாதிரி ஒரு இடம் வந்து தெரிய வருது, இந்த இடத்துல செய்வாங்க அப்படின்னு வந்து தெரிய வருது. அவங்கள கான்டாக்ட் பண்ணி இவங்க வந்து கேட்கறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி பிரசாந்த் தம்பி அப்படின்னு வந்து தெரிய வருது. அவர் மூலியமாக தான் அங்கே போய் அணுகுறாங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு வேல் 4 அடியில் வேணும், பித்தளையில் வேணும், செஞ்சு கொடுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சரிங்க எவ்வளோ ஆகும் என்னெல்லாம் கேட்டு விசாரிச்சா அவர் சொன்ன ரேட் எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு 80,000 அவர் சொல்கிறார். ஏன்னா நிறைய வேலைப்பாடுகள் அதிகம். அப்போது சகோதரி வந்து என்ன நினச்சாங்கன்னா, அவங்க மட்டும் தனியாக முதல்ல வாங்கி கொடுக்கணும்னு தான் நினச்சது. ஆனால் இவ்வளோ பணம்ன்னும் போது கண்டிப்பாக இது வந்து நம்மளால் உடனே செய்ய முடியாது. இதை வந்து ஒரு விஷயம் நம்ம ஒரு பொருள் வாங்கி தரதோட இதில் 4 பேருடைய பணமும் இருக்குன்னா எல்லாருடைய கர்மாவும் கழிஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால வந்து இவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் அதுக்கான முயற்சி எடுத்துட்டு நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி பல மக்களிடம் வந்து யாசகம் கேட்கலாம் அப்படின்னு யோசனை வருது அவங்களுக்கு. நம்ம சேனல் மூலியமா சொல்லி குரூப்ல இருந்தும் ஒரு சிலர்லாம் உதவி செய்திருந்தாங்க. அதை தாண்டி நிறைய சகோதரிகள் அவங்கவுங்க ஊர்ல இருந்தும் வந்து யாசகம் கேட்டு அதன் மூலியமா பணம் வந்து கலெக்ட் பண்ணி ராதிகா சிஸ்டர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதோட அவங்களுக்கு தெரிஞ்ச உறவினர்கள் இந்த மாதிரியும் அவங்க வந்து ஸ்டேட்டஸ் மூலியமா வச்சு எல்லாம் கூட பணம் வந்து கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் ஒரு வேல் வாங்கி வைக்க போகிறோம் முருகருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக பணம் வந்து கலெக்ட் ஆயிருச்சு. இவங்க ஆர்டரும் கொடுத்தாச்சு.
ரொம்ப அற்புதமான முறையில் வேலானது ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க சொன்ன தொகையை விட கொஞ்சம் கம்மி பண்ணியே வந்து செய்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சிரத்தை எடுத்து ரொம்ப அழகாக நம்ம என்ன மாதிரி இமேஜ் கொடுத்தோமோ அதே போல் ஒரு இன்ச்சு ஒரு டாட் கூட மாறாத அளவுக்கு ரொம்ப அருமையான முறையில் அவர் செய்து கொடுத்துருக்காரு.
எப்படியோ ஒரு வழியாக வந்து வேலானது ரெடி ஆயிருச்சுங்க. ரெடி ஆயிருச்சுன்னு சொன்ன நாள் என்னைக்கு தெரியுமா? கடந்த விநாயகர் சதுர்த்தி அன்று தான். காலையில் ஃபோன் பண்ணி அம்மா வேல் ரெடி அப்படின்னு வந்து அங்கேருந்து ஃபோன் வருது. இதற்கு இடையில அன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா மாரியப்பன் அண்ணா வந்து இத்தனை நாள் முழுக்கல, அதாவது நெல்மணிக்குள்ள வந்து சாமியெல்லாம் இருந்தாங்க இல்லையா, விநாயகர் பெருமான், அதுக்கப்புறம் வள்ளி தெய்வானி அம்மா, முருகப்பெருமான்லாம் இருந்தாங்கல்ல. அன்னைக்கு தான் அவருக்கு என்னன்னா இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தின்றதுனால பிள்ளையார் கொண்டு மேலே கொண்டு வந்து வச்சிருவோம், அதுக்கப்புறம் வந்து முருகரையும் நம்ம வச்சிருவோம். ஏன்னா எப்படியும் வந்து கருவறைக்கு வந்து 6 அடியில இப்போ சிலை வந்து செய்துட்டு இருக்காங்க, அந்த சிலையானது வந்துடும். இப்போ ஏற்கனவே இருந்த வள்ளி தெய்வானி அம்மா முருகப்பெருமான் நீங்க வந்து பார்த்துருப்பீங்க, கோவிலுக்கு பின்புறம் நான் காமிச்சேன் இல்லையா, அந்த சிலையானது நம்ம வச்சிருவோம், இன்னைக்கு நல்ல நாளா இருக்கு அப்படின்னு அவர் காலையில இருந்து இந்த வேலையில மும்முரமா இருக்கிறாரு. ஒரு பக்கம் பிள்ளையார கொண்டு வந்து அமர்த்திட்டாரு, இன்னொரு பக்கம் வள்ளி தெய்வானோட முருகப்பெருமான் அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அம்சமா வந்து அமைஞ்சிட்டாங்க. வச்சிட்டோம். இப்போ இதெல்லாம் நாம ஏதோ செய்துட்டு இருக்கோம் அப்படின்னா அங்க எனக்கு வேல் ரெடி ஆயிருச்சு, இங்க நடக்க வேண்டியது என்ன, உன்னுடைய வேலை நீ செய்தாகணும்ல அப்படின்னு அண்ணனுடைய நினைவுல வந்து முருகப்பெருமான் சொன்னது போல அழகா இவங்களை கொண்டு வந்து இங்க அமர்த்தியாச்சு. மாலை நேரமா சகோதரி ஃபோன் பண்ணி அண்ணா அந்த மாதிரி வேல் ரெடி ஆயிருச்சு, நாங்கள் எல்லாரும் வரோம், ஒரு நல்ல நாள் பார்த்து நாங்கள் கொண்டு வந்து வேலை முதல்ல வேலவன்கிட்ட ஒப்படைச்சிடுறோம் அப்படின்னு வந்து சகோதரி சொல்கிறாங்க. சரி, என்னைக்கு பண்ணலாம் அப்படின்போது நிறைஞ்ச பௌர்ணமி நம்ம காலையிலேயே செய்திருவோம், ஏன்னா மாலை நேரத்துக்கு மேலே தான் நமக்கு வந்து கிரகணம் ஆரம்பிக்குது, அதனால் காலையில் நம்ம வந்து வேல் கொண்டு வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு வந்து எல்லாரும் முடிவு பண்ணி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதே சமயம் சகோதரி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பௌர்ணமி அன்னைக்கு வேல் கொண்டு போய் வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறோம், நாங்கள் அன்றைக்கே வந்து வேலை எடுத்துக்கிட்டோமா அப்படின்னு வந்து சகோதரி கேட்குறாங்க. இல்லைம்மா, நான் வந்து வெளியூர் போக வேண்டிய வேலை இருக்குது, நீங்கள் யாராவது ஒரு 3 நாளுக்கு முன்னாடி வந்து எடுத்துட்டா நல்லா இருக்கும், வாங்கி கொண்டு போயிட்டா நல்லா இருக்குங்கன்னு அவர் சொல்றாரு. இப்போ அந்த வேல் கொண்டு வந்து யார் வீட்டில் வச்சுக்கிறது? எல்லோருக்குமே ஆசை இருக்கும் முருகப்பெருமானோட வேல் வந்து நம்ம வீட்டில் வச்சிருந்து கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் அது அவர் நினைச்சா மட்டும்தானே நடக்கும். நம்ம நல்லம்பாக்கம் முருகப்பெருமான் வந்து வந்த வேகத்தில் ரெடியான வேகத்துக்கு நைட்டோட நைட்டாக கொண்டு வந்து அவர் கையில் கொடுத்துட்டோம். இப்போ இதே போல் 3 நாள் நீங்கள் கொண்டு போய் வச்சுக்கோங்க அப்படின்றாரு. யார் வீட்டில் எங்கே வச்சுக்கலான்னும் போது இந்த வேல் செய்யறதுக்காக ஒருத்தரை கை காமிச்சு விட்டார்ல பிரசாந்த் அப்படின்னு, அவர் வந்து என்ன சொல்றாரு, எங்கள் வீட்டில் வேணா நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. சரிப்பா அப்படின்னு வேல் செய்தவர் கொண்டு வந்து நேராக இவங்க வீட்டில் கொடுத்துட்டாரு. இவங்க வேல் வந்து வீட்டில் வச்சுக்கலாமா வேணாமா, ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு பயம் வந்து வரும் இல்லையா. அப்போ வந்து அவர் தெரிஞ்ச ஒரு பெரிய அர்ச்சகர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்கும்போது தாராளமாக வீட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில ஆகம முறைகள் எல்லாம் சொல்றாரு. இந்த மாதிரி தான் நீங்கள் வீட்டில் வந்து வைக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய படி நிறைய அரிசி பச்சரிசி வந்து நிரப்பி அதில் வந்து வேலை சொருகி பூஜை அறையில வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க, ஒரு 3 நாள் நீங்கள் வழிபாடு செய்து அதன் பிறகு கொண்டு போய் இங்கே கொடுங்க நல்லது அப்படின்னு இருக்காங்க. இவங்க வீட்டுக்கு வந்த நாள், அதாவது இவங்க வீட்டுக்கு வந்து வஜ்ரவேல் ரெடியாகி வீட்டுக்கு வருதுங்க. வந்த அன்னைக்கு ஒரு பெரிய அற்புதம் நடந்திருக்கு. பிரசாந்த் தம்பியோடைய அப்பாவுக்கு வந்து ஒரு கால் ஒரு கை வந்து சரியாக வராமல் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட வந்து பிசியோதெரப்பி வந்து செய்துட்டு இருக்காங்களாம். வேல் வந்த அன்னைக்கு பிசியோதெரப்பி போயிட்டு வந்திருக்கிறாரு. ஓரளவுக்கு எழுந்திரிச்சு நடமாடவே ஆரம்பிச்சிட்டாராம். இவங்களுக்கு வந்து இத்தனை நாள் நடக்காத அற்புதம் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு, வேலவன் வந்த மிகப்பெரிய ஒரு அற்புத சக்தி தான் இது அப்படின்னு வந்து அவங்களுக்கு ரொம்ப மனசு நிறைவோட 3 நாட்கள் ரொம்ப அற்புதமான முறையில பூஜை செய்து கொண்டு வந்து நம்ம வெற்றி வேலவன் கையில அவர் ரொம்ப அழகா பத்திரமா வந்து கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாரு. சரி, இப்போ இந்த வேல் செய்தவருக்கு நடந்த அற்புதம் என்னன்னு பார்ப்போமா? இது கேட்டா உண்மையிலே ரொம்ப மெய் சிலிர்ப்பா இருக்கும். அவர் வேல் செய்துட்டு இருக்காருன்னு சொல்லல, அவருக்கு இது எத்தனாவது வேல் என்னன்னு தெரியுமா? 1008வது வேலாம். கேட்கும்போது எவ்வளோ மெய் சிலிர்ப்பா இல்லைங்க. 1008வது வேலா அவர் வந்து செய்கிறாரு. ரொம்ப ரொம்ப பயபக்தியோட சிரத்தை எடுத்து ரொம்ப அழகான வடிவமைப்பு, பார்த்தாலே அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. அவ்வளோ அழகான வடிவமைப்பில் அவர் செய்து முடிச்சிட்டார். இப்போ ஒரு சிலைக்கு உயிரூட்டம் அப்படின்னா கண் திறப்பது, கண் வரைவது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது போல தான் இந்த வேல்லையே வந்து மிக சிறப்பானதாக என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஓம் போட்டிருக்குல்ல, அந்த ஓம்ல வைக்கக்கூடிய அந்த பச்சை நிறக்கல், இது எவ்வளோ பெரிய விசேஷம் இல்லையா? அந்த வேலுக்கே உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு வகையில இந்த கல்லானது அம்சமா அமையணும்.
ரொம்ப பயபக்தியோட முருகனை வேண்டிக்கிட்டு அந்த பச்சை நிற கல்லை வந்து பொருத்துறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. பச்சை நிற கல்லை அந்த வேல்ல பொறிக்கிற நேரத்துக்கு அவருக்கு எதிர்த்த மாதிரி இருக்கக்கூடிய மிகப்பெரிய முருகர் படத்து மேலே வச்சிருந்த பூ அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்திருக்கு. அதுவே எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் இல்லையா? மெய் சிலிர்த்து போயிட்டார். ரொம்ப சந்தோஷத்தோட முருகனோட அருள் ஆசீர்வாதத்தோட இந்த வஜ்ரவேலுக்கு உயிர் கொடுத்த மாதிரி முருகனோட அருளும் நிறைஞ்சா மாதிரி முருகனிடமிருந்து அந்த பூ விழவும் அவரை பச்சை எங்கள் பூஜை அறையிலேருந்து கவலி அடிக்கும் பச்சை நிற கல் வந்து அந்த வேலை வைக்கவும் அப்படி ஒரு நேரம் வந்து பொருந்தி அவ்வளோ அம்சமாக வந்து அமைஞ்சிருந்ததுதான். எல்லாருக்குமே அந்த பச்சை நிற கல் மேலே ஒரு கண்ணாவே இருந்தது. இவ்வளோ அழகாக இருக்கிற வேலை யாருக்கு தருவார்? முதல்ல ஒருத்தவங்க மேலே சாமி வந்துச்சு இல்லையா, அது என்ன சாமின்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அம்மன் வந்தாங்க, அதுக்கப்புறம் வீரபத்திரர் வந்தார், நிறைய சாமி. உங்களுக்கு பதிவு நான் வந்து எல்லாத்தையும் முழுமையாக கொடுக்க முடியல. நிறைய பேர் மேலே எல்லார் மேலேயும் சாமி வந்தது. அதில் இவங்க முதல்ல வந்ததாங்க, இவங்க மேலே வந்த சாமி என்னவா இருக்கும்னு எனக்கு தெரியல. அது தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருந்தது எனக்கு. ஆனால் அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து அந்த அம்மாவே வந்து என்கிட்ட பேசினாங்க. அம்மா உன்னோட வீடியோ பதிவெல்லாம் பார்ப்போம்மா, ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு பேசிட்டே இருந்தாங்க. அப்போ நான் அவங்ககிட்ட கேட்குறேன், அம்மா உங்கள் மேலே சாமி வந்துச்சுல, என்ன சாமிம்மா வந்துச்சு அப்படின்னா, முருகர் தாம்மா வருவார் அப்படின்னாங்க. அப்படியே மனசு குளிர்ந்து போச்சு. உண்மையாகவே அவர் வந்து அவர் ஆசைப்பட்டு செய்த அந்த வேலானதை அப்படியே வாங்கி அள்ளி அணைச்சி சந்தோஷத்தோடு வாங்கி இப்படி வச்சுக்கிட்டது வந்து அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இருந்தது. இப்போ முத முதல்ல வந்து வாங்கினது முருகப்பெருமான் தான். அவ்வளோ ஆசையாக வாங்கிக்கிட்டார். சரி, இப்போது நான் வேல் செய்தவருக்கு வேல் வைக்கும் போது நடந்த அற்புதம் சொன்னேன். அவருக்கு அவருடைய மகளுக்கு நடந்த அற்புதம் என்ன தெரியுமா? அவருடைய மகளுக்கு டாக்டர் சீட் வந்து கிடைக்காம ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 40 லட்சத்துக்கு மேலே சொல்கிறாங்களாம் டாக்டர் சீட்டு. இருந்தாலும் இவங்க வந்து அதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. சீட்டு வந்து அமையவே இல்லையா. இந்த வேலானதை பொருத்தி அழகாக அவர் நிறுத்தி அப்படி கம்பீரமாக நிறுத்துறாரு. அடுத்த கணமே ஒருத்தர் மூலியமா அவங்களுக்கு வந்து ரொம்ப குறைந்த ஒரு 10 லட்சத்துக்குள்ள வந்து டாக்டர் சீட் வந்து அமைஞ்சு போச்சு. அதாவது நல்ல ஒரு காலேஜில் அவங்க கேட்ட மாதிரியே சீட்டு வந்து கிடைச்சிருச்சான். ரொம்ப பெருமிதத்தோட ரொம்ப சந்தோஷத்தோட என் வேலவன் நான் பட்ட கஷ்டத்தை புரிஞ்சு நான் கேட்கவே இல்லை, ஆனால் எனக்கு என்ன தேவையோ அதை வேலவன் வந்து நிகழ்த்திட்டாருங்க. உண்மையிலே இந்த வஜ்ரவேலுக்கு மிக அபரிவிதமான ஒரு சக்தி உண்டுங்க. என்னோட மனவேதனையை நான் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் இந்த வேலானதை செய்திருப்பேன். ஆனால் நான் வந்து வெளியே சொல்லலை. ஆனால் மனசுக்குள்ள இருந்த அந்த வேதனையை வேல் செய்யும் போதே அதை அறிஞ்சு முருகனிடத்துல சேர்த்து என்னோட வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ மனப்பூர்வமாக சந்தோஷப்பட்டு சொல்லியிருந்தாரு. உண்மையாகவே அந்த வேலை தொட்ட எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த பதிவு பார்த்தவங்க எல்லாருமே வந்து அந்த கோவில் எங்கே இருக்குது, அட்ரஸ் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கட்டாயமாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மாரியப்பன் அண்ணாவுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுக்குறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வழி தெரியல அப்படின்னா கான்டாக்ட் பண்ணிவிட்டு நிச்சயமாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கோவில் திருப்பணி வேலைகள் நடந்துகிட்டு இருக்குங்க.
இப்போ இன்னும் கடைசி நேர வேலைகள் நிறைய வேலை வாங்கும், நிறைய பண செலவுமே ஆகும். கூடிய விரைவில் கும்பாபிஷேகம் செய்து அழகு பார்க்கணும் இல்லையா? ஸோ உங்களால் முடிஞ்ச உதவி நிறைய செய்திருக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் மூலியமாவது ஏதாவது உதவி செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். உங்களால் முடிஞ்ச உதவி கொடுத்து வெகு விரைவில் கும்பாபிஷேகத்தில் வந்து நம்ம எல்லோருமே கலந்துக்கணும். சரி, இதோட அற்புதம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு நினச்சிடாதீங்க, இன்னும் இருக்கு கேளுங்க. இப்போ எந்த கோவிலுக்கு போனாலுமே நானும் என் கணவரோட ஒன்றா போகிறது தான் என்னோட வழக்கமாக இருந்தது. ஆனால் அன்று வந்து பார்த்தீங்கன்னா அவரால் வர முடியாத ஒரு சூழ்நிலை, கண்டிப்பாக நம்ம போக முடியாதுன்னு அவர் சொல்லிட்டார். அவர் இல்லாமல் நம்ம எப்படி தனியாக போகிறது அப்படின்றதுனால நான் வரலன்னே சொல்லிட்டேன். மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டே நான் வரலங்க, என்னால் வர முடியாத சூழ்நிலை. ஏன்னா அவர் வந்து என்னை தனியாக எங்கேயும் அனுப்ப மாட்டாங்க, அதனால வந்து நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு மனசு கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஆசை, எப்படியாவது நம்ம வந்து வேல் பார்க்கணும், முருகப்பெருமானையும் பார்க்கணும், ஒரு ஆசை உள்ளுக்குள்ளே இருக்கும்ல. அப்போ ராதிகா சிஸ்டர் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்தால் நல்லாயிருக்கும், நீங்கள் எப்படியாவது வாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி, நம்ம எப்படி போகிறது, நம்ம தனியாக கண்டிப்பாக அனுப்ப மாட்டாங்க, எப்படி போகலாம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்கும்போது என் மனசில் டக்குன்னு ஞாபகத்தில் வந்தது சுதா சகோதரி தான் ஞாபகத்தில் வந்தாங்க. இவங்க எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு 2 ஸ்டாப்பிங் தள்ளி தான் இருக்கிறாங்க. உடனே அவங்களுக்கு ஃபோன் அடித்து கேட்குறேன், நீங்கள் இந்த மாதிரி நம்ம விசேஷம் வச்சுருக்கோமே, நீங்கள் போகிறீங்களா நான் கேட்குறேன். அப்போ அவங்க வந்து நான் போகணும்னு நினச்சிட்டு இருக்கேம்மா, நான் எப்படி போகிறது என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா, இல்லை நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், நானும் வரேன், என் கணவர் வந்து உங்கள் கூட நான் அனுப்பிச்சி வைப்பாங்க அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். அப்படியா, நீங்கள் வரீங்கன்னா சொல்லுங்கள், நான் போகலாம், கட்டாயமாக போகலாம் அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. நம்ம 2 பேரும் தனியாக போக வேண்டாமா, என்னோட கணவரும் வருவாங்க, நம்ம 3 பேரும் சேர்ந்த மாதிரி போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னாங்க. சரிம்மா போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் அப்படின்னு என் கணவர்கிட்ட சொல்லி ஒரு பர்மிஷன் வாங்கிட்டு நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. போகிற வழியில தான் எனக்கு தெரிய வருது, 50 வருடமா சூரசம்காரம் செய்கிற குடும்பம் அப்படின்னு எனக்கு தெரிய வருது. அதாவது கந்தசாமி அண்ணாவுடைய அப்பா வந்து கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேல சூரனை வதம் செய்யக்கூடிய அந்த ஒரு நேரம் வரும் இல்லையா, அப்போ முருகர் கையில வேல் எடுத்துட்டு போய் ஒருத்தவங்க வந்து அசுரனுடைய தலையை எடுப்பாங்களே, அந்த இடத்துல இவங்களுடைய அப்பா தான் இருந்து அந்த அசுரனுடைய தலையை எடுப்பாராம். அந்த மாதிரி ஒரு நிகழ்வை கிட்டத்தட்ட 50 வருஷம் அவர் இருந்த காலங்கள் வரையும் அவர் செய்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா இப்போ கந்தசாமி அண்ணா தான் வந்து செய்தாங்க. போன வருஷம் செய்திருக்காங்க, இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக செய்யவும் போறாங்க. இந்த விஷயங்களெல்லாம் எனக்கு தெரிய வருது. இதுல இன்னும் ஒரு ஆச்சரியம், நான் ஏன் அவங்க கூட போனேன் அப்படின்னா, அவர் வந்து இந்த சூரனை தலை எடுக்கிறாங்கன்னு சொன்னல, அது எந்த மாதிரி வேல் கொண்டு எடுப்பாங்க தெரியுமா? கருங்காலி மரத்தால் செய்யப்பட்ட வேலால தான் அந்த சூரனோட தலையை வந்து எடுப்பாங்களாம். கிட்டத்தட்ட 50 வருஷமா பயன்படுத்திட்டு இருக்கிற அந்த கருங்காலி வேலானது இப்போ அண்ணனுக்கு வந்து என்னன்னா ஒரு வெள்ளி காப்போ இல்லைன்னா வந்து பித்தளையில ஒரு காப்பு போல செய்து அந்த வேலானதை இப்போ பயன்படுத்தணும்னு அவருக்குள்ள ஒரு ஆசை. அதற்காக முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்காரு. எங்க செய்வாங்க என்னன்னு அவருக்கு தெரியல. இன்னொன்று, இந்த மாதிரி வடிவமைப்புல தான் வரணும்னு அவர் ஒரு டிராயிங்கே வரைஞ்சி வச்சிருக்காரு. ஆனா இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, இப்ப வெற்றிவேலவனுக்கு நம்ம கொடுத்த பாருங்க வஜ்ரவேல், அதே டிசைன்ல தான் அவரும் வரைஞ்சி வச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு கவசம் தான் இந்த வேலுக்கு நம்ம போடணும் அப்படின்னு வந்து இவ்வளோ எண்ணங்களும் அவருக்குள்ள இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் அவர் கோயிலுக்கு வந்தார்னா இந்த வேலை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்த கட்ட வேலையா அவர் ஆரம்பிக்கலாம் இல்லையா? ஏன்னா இப்போ சூரசம்ஹாரம் வேற வரப்போகுது, அதற்கான வேலைகள் அவர் ஆரம்பிக்கணும் இல்லையா? அப்போ இவங்க வந்தா நல்லா இருக்கும், இவங்க கூட நான் போனா நல்லா இருக்கும். முருகர் அழகா எங்களை நினைச்சு 3 பேருமே அந்த கோயிலுக்கு போறோம். எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவா இருந்தது. இது என்ன ஒரு அற்புதம்னா, அவரும் வஜ்ரவேலால கொண்டுதான் சூரனுடைய தலையை எடுக்கிறாரு. இப்போ நாங்கள் வஜ்ரவேல் வைக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு தான் நாங்களும் போய்கிட்டு இருக்கோம்னும் போது எல்லாமே ஏதோ ஒரு வகையில முருகப்பெருமான் வந்து சம்மந்தப்படுத்திக்கிட்டே கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. வஜ்ரவேல் வந்து உறுதி, மன உறுதி தரக்கூடிய ஒரு அற்புதமான வேல். ஞானவேலுக்கு நிகரானது வஜ்ரவேல். அவர் கையில வேல் வாங்கும்போது அவர் உடம்பு முழுக்க அப்படியே வேர்த்து கொட்டி ஒரு மாதிரி, ஏன்னா அசுரனோட தலையை எடுக்கிறவங்க இல்லையா அவங்க, அந்த வேல் அவர் கையில வாங்கினாரு. நான் அவரையே தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். முழுக்க அப்படியே வேர்த்து கொட்டி ஒரு மாதிரி அப்படியே அமைதியா நின்றுட்டு இருந்தாரா. இவர் மேல எங்க ஒரு பக்கம் முருகர் வந்துருவாரோ அப்படின்னு, ஏன்னா யாரையுமே அவங்க பிடிக்க முடியல. இவர் வேற போலீஸ் அதிகாரியா, இவர் எப்படி நம்ம பிடிக்கிறதுன்ற மாதிரி எனக்கு மனசுக்குள்ள முருகா இவர் வேற எப்படிப்பா பிடிக்கிறது முருகா அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருந்தேன் நான். அந்த வேலை தொடும்போது அப்படி ஒரு உணர்வு தான் இருந்ததுங்க எல்லாருக்குமே. இதில் முக்கியமாக இன்னொரு ஒரு அற்புதம் வந்து சொல்லிடுறேன். இத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு வந்து முதல்ல தெரியாது. இப்போ சாப்பாடு பிரசாதம் ஆளாளு கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வரணும்னு முடிவு பண்ணியிருந்தோம். வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 பேர் வருவாங்க அப்படின்னு ஆள் கொஞ்சம் தயிர் சாதம் சாம்பார் சாதம் செய்து வரலாம் அப்படின்னு வந்து ராதிகா சிஸ்டர், சங்கீதா, அதுக்கப்புறமா வந்து மீனா சிஸ்டர், புஷ்பலதேகா, இவங்க எல்லாருமே ஆள் கொஞ்சம் கொஞ்சம் முடிவு பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறமா கடைசி நேரத்தில் வந்து நீ வர நான் வரேன்னு எல்லாருமே வந்து பேசிக்கிட்டதில் கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் வந்து முடிவாயிருச்சு. 50 பேருக்கு தேவையான அளவு சாப்பாடு கொண்டு போகணும். அங்கே வந்து திடீர்னு வரவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு பசியோடு போயிடக்கூடாது, எல்லாரும் ரொம்ப தூரத்துலேருந்து வராங்களே அப்படின்னு வந்து சாப்பாடுக்கு அரேஞ்ச் பண்ணும்போது இப்போ சாம்பார் சாதம் வந்து சங்கீதா சகோதரி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட வந்து சின்ன குடும்பம்ன்றதுனால சின்ன சின்ன பாத்திரங்கள் வச்சு அவங்க குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. 10 பேருக்குன்னா நான் செஞ்சு கொண்டு வந்துடுவேன், திடீர்னு 50 பேருக்கு அப்படின்னும் போது பொருளெல்லாம் இருக்குது, ஆனால் எந்த பாத்திரத்தில் போட்டு நான் எப்படி செய்வேன், அந்த அளவுக்கு பெரிய பாத்திரங்கள் என்கிட்ட இல்லையே முருகா, இது என்ன சோதனை இது, இந்த நேரத்தில் நான் எங்கே போய் எப்படி வாங்குவேன் அப்படின்னு வந்து அவங்களுக்கு மனசு கஷ்டம். சனிக்கிழமை நைட்டு நடக்கிற நிகழ்வு இது. அவங்க ஒரு பக்கம் குழம்பிட்டு ஒரு பக்கம் அமர்ந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறேன். அப்புறமா திடீர்னு ஒரு யோசனை வருதான். என்னன்னா, சிறுவாபுரிக்கு விரதம் இருந்து 6 வாரம் இவங்க போனாங்களா, 6வது வாரம் வந்து கிட்டத்தட்ட 70 பேருக்கு பிரசாதம் செய்து கொண்டு போய் நீ கொடுத்தல்ல, இப்போ நீ ஏன் கலங்கி நிற்கிற, ஒரு 50 பேருக்கு உன்னால சாப்பாடு ரெடி பண்ண முடியாதா, நீ மேலே ஏறி போய் மேலே செல்ஃபில் பாரு, உனக்கான பாத்திரம் இருக்கு அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு குரல் கேட்குதான். அப்படியே உங்களுக்கு வந்து உடனே செல்ஃபில் மேலே ஏறி பார்த்தாங்கன்னா பெரிய குக்கர் ஒன்று இருக்கான். இதை கையில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கோமே அப்படின்னு உடனே அந்த குக்கர் எடுத்து அழகாக சாம்பார் சாதம் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்தாங்க. இது இவங்க ஒரு பக்கம். ராதிகா சிஸ்டர் வந்து இவங்க வந்து செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே, இதெல்லாம் இவங்க நடக்கிறது அவங்களுக்கு தெரியாது.
அவங்க ஒரு பக்கம் என்ன முருகா இது, நம்ம இவ்வளோ சாப்பாடு கொண்டு வரோம்னு நினச்சோம், திடீர்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியல யோசிக்கிறாங்க. அப்போ இந்த கோவிலை எனக்கு முத முதல்ல கை காமிச்சிட்டது யாருன்னா மாலதி சிஸ்டர். அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னால் முடிஞ்சது ஒரு 4 கிலோ அளவு பிரிஞ்சி ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், என்னால் கோவிலில் வந்து கலந்துக்க முடியாது, ஒரு ஃபங்க்ஷன் ஒருக்கு நான் போகிறேன், ஆனால் சாப்பாடுலாம் ரெடி பண்ணி நான் கொடுத்துட்டு போகிறேன், கோவில் விழாவை நல்லபடியாக முடிங்க அப்படின்னு வந்து அவங்க ஃபோன் பண்ணி சொல்கிறாங்களா. முருகா உன்னோட கருணையே கருணை, நான் வரவங்களுக்கு சாப்பாடு எப்படி போடுவேன்னா நான் யோசித்தேன். ஆனால் நீ வந்து எல்லா வகையிலுமே நீ ஏற்பாடு பண்ணுறிய ஐயா அப்படின்னு வந்து ராதிகா சிஸ்டருக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. அதுக்கேற்றது போல் எல்லா சாப்பாடுமே நிறைவாக இருந்தது. வந்த மக்களும் நல்லாவே சாப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் பிளான் பண்ணோன்றதை விட அவர் பிளான் பண்ணார். எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை வந்து நிகழ்த்தியிருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். எவ்வளோ அற்புதங்கள் நிகழ்த்திய நம்ம வெற்றிவேலன் திருக்கோயிலுக்கு கட்டாயமே எல்லோருமே வாங்க, உங்களால் முடிஞ்ச நன்கொடை கொடுங்க. கூடிய விரைவில் கும்பாபிஷேகத்துக்கு எல்லோருக்கும் நான் வந்து அழைப்பு விடுக்கிறேன். பதிவை இவ்வளோ நேரம் முழுமையாக பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு அந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மூலிமா யாராவது ஒருத்தவங்க வந்து கோவிலுக்கு நன்கொடை கொடுப்பாங்க. நாளை இன்னும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் வஜ்ரவேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.